தேவன் பேசுற வார்த்தையை நம்ம அப்படியே விசுவாசிக்கணும். நம்மளுடைய எக்ஸ்பீரியன்ஸை வச்சு கர்த்தருடைய வார்த்தையை கேட்கக்கூடாது. கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் மாறணும். நிறைய நேரத்தில் இதுவரை கஷ்டப்பட்ட அனுபவத்தை வச்சுக்கிட்டு இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு நடக்காதான் இப்போ ஆண்டவர் ஒரு வார்த்தை சொன்னோன்னு நடக்க போதா அப்படின்னு நினைச்சா நமக்கு ஒன்றும் நடக்கிறதில்ல. ஆனால் என் வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் கர்த்தர் சொன்ன வார்த்தை நிச்சயம் நிறைவேறணும்னு நம்பினா என் வாழ்க்கையில் அந்த வார்த்தைகள் அப்படியே நிறைவேறுகிறது. இந்த மோசேவை லோவஸ்ட் பிளேஸ்ல, லோவஸ்ட் பாயிண்ட்ல ஆண்டவர் வந்து மீட் பண்ணி சொல்றாரு, வா, உன்னை கொண்டு இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து நான் விடுதலை ஆக்குவேன், அவர்களை பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்துல கொண்டு போய் சேர்ப்பேன் என்று சொல்லுகிறார். தலைமுறை தலைமுறையா இருக்கிற பிரச்சனைக்கு ஒரு தீர்வை நான் உன் மூலமா கொடுக்க போறேன்னு ஆண்டவர் பேசுறாரு. இவன் பிரச்சனைக்கே தீர்வு கொடுக்க ஆள் இல்ல. ஊரை விட்டு ஓடி வந்து ஒளிஞ்சிட்டு இருக்கிறேன், எனக்கு தீர்வு கொடுக்க மறுபடியும் கொண்டு போய் பார்வோன் வீட்டுல விட ஆள் இல்ல. ஆனா இவன்கிட்ட கர்த்தர் பேசுறாரு, ஊருக்கே நீ தான் விடுதலையா இருப்பங்கிறாரு. ஒரு தேசத்தையே நீ தான் விடுதலையாக்குவ. பல நேரத்துல நம்ம நினைக்கிறோம், நானே இந்த கஷ்டத்துல இருக்கும்போது என் மூலமா எப்படி பிரதர் மற்றவங்களுக்கு செய்வார்? நான் சொல்றேன், கர்த்தர் அப்படிதான் செய்வார். ஆண்டவர் தகுதி உள்ளவர்களை எதிர்பார்க்கல, உங்களை எடுத்து உங்களுக்கு செஞ்சு உங்க மூலமா மற்றவர்களுக்கு கர்த்தர் செய்வார். எல்லாருமே பெஸ்டா தான் இருக்கணும்னா வாய்ப்பே இல்லைங்கிறேன். இப்ப நான் கேட்கிறேன், ஒரு பையனை கொண்டு போய் ஸ்கூல்ல சேர்த்துறீங்க, அந்த ஸ்கூல்ல டீச்சர்ஸ் தான் சொல்லி தராங்க. டீச்சர்ஸ் சொல்லி தர்ற பாடத்தை படிச்சு அவன் டாக்டர் ஆகிறானா இல்லையா? டாக்டர்லாம் அவன் கிளாஸ் எடுக்கல, டீச்சர் தான் சொல்லி கொடுத்தாங்க. ஆனா அதை படிச்சுட்டு அவன் என்ன ஆயிரான்? அதுக்கு மேல பெரிய படிப்பு படிச்சுட்டு என்ன ஆக முடியுது? போக முடியுதுன்னா நான் சொல்றேன், உங்கள்கிட்ட இருக்கிறத மாத்திரம் தான் நீங்க கொடுக்க முடியும்னு இல்லை. நீங்க விசுவாசிச்சா உங்களை கொண்டு கர்த்தர் எப்பேற்பட்ட உயரத்திலும் ஜனங்களுக்கு உங்களை ஆசீர்வாதமாய் வைப்பார். மோசே வனாந்தரத்துல ஆடு மேய்ச்சிட்டு இருந்தவன்கிட்ட பேசுறாரு, இல்ல நீ கிளம்பி வா, நான் உன்னை கொண்டு இஸ்ரவேல் ஜனங்களை விடுதலையாக்குவேன் என்று பேசுகிறார். லோவஸ்ட் பாயிண்ட்ல வந்து ஒருத்தனை தூக்கி ஹையஸ்ட் பாயிண்ட்ல வைக்கிறார். அதாவது நீ நினைச்சிட்டு இருந்த பார்வோனுடைய அரண்மனை தான் பெருசு, பார்வோனுடைய ராஜ்யம் தான் பெருசு, பார்வோன் தான் இருக்கிறதுலே பெரிய அதிகாரி, வலிமை வாய்ந்தவர் நீ நினைக்கிற. ஆனா கர்த்தர் நினைச்சா பார்வோனுக்கு மேலேயே உன்னை தேவனாக்க முடியும். உன்னுடைய ஹையஸ்ட்னு நீ ஒன்னு நினைக்கிறீல, அதுக்கு மேல கர்த்தரால உயர்த்த முடியும். நீ லோவஸ்டா இருக்கும்போது கர்த்தர் அப்படி பேசுறார். இருக்கிறதுலயே நீ தாழ்ந்து போயிருக்கிற நேரத்துல நீ உயரம்னு நினைச்சிட்டு இருக்கிறதுக்கு மேல உன்னை உயர்த்துவதை பத்தி பேச தேவனால் மாத்திரம்தான் முடியும். நம்முடைய வாழ்க்கையில சில நேரங்கள்ல ரொம்ப லோவஸ்ட் பாயிண்ட்டுக்கு போயிட்டு இது மாதிரி நம்ம கஷ்டப்பட்டது இல்லையே, இந்த மாதிரி நம்ம வேதனைப்பட்டது இல்லையேன்னு நினைக்கிறீங்களா? அந்த நேரத்துல இருக்கிறவங்களுக்கு தான் கர்த்தர் சொல்றாரு, இனி வருகிற நாட்கள் உனக்கு மகிமையா இருக்கும், இது போல நீ எப்பொழுதும் இருக்க போவதில்லை. உங்க நிலைய கர்த்தர் மாத்துறாரு, உங்க ஸ்டாண்டர்டை கர்த்தர் மாத்துறாரு. உங்களுடைய தாழ்விலிருந்து தேவன் உயரத்திற்கு உங்களை எடுத்து செல்வார்.
அப்சைட் டவுன் ஆக்குவார் ஆண்டவர். இதுவரை பார்த்திராத உயரங்களுக்கு கர்த்தர் உங்களுக்கு. இதெல்லாம் நான் ஏன் பேசுறேன் தெரியுமா? You should begin to expect greater things. பெரிய காரியங்களை நீங்க எதிர்பார்க்க தொடங்க வேண்டும். எதிர்பார்க்க தொடங்கணும். 11 வருஷத்துக்கு முன்னாடி ஊழியத்தை தொடங்கினப்போ ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தம்லாம் படிச்சு பார்த்தீங்கன்னா இன்னைக்கும் தலை சுத்துது. அப்படிப்பட்ட வாக்குத்தத்தத்தை அப்போ கொடுத்தாரு. அப்போ சபையில் நாலு பேர் உட்கார்ந்து ஆராதிச்சுட்டு இருக்கும்போது ஊழியத்துக்கு ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தம் ஏசாயா 60. ஏசாயா 60 படிச்சு பார்த்தீங்கன்னா அந்த 60ஆம் அதிகாரத்தில் எத்தனை வாக்குத்தத்தம் சொல்லப்பட்டிருக்கிறது. கடல் கடந்து ஜனங்கள் வருவார்கள் அப்படி இப்படின்லாம் போட்டிருக்கோம். அப்பெல்லாம் படிச்சு பார்த்தா சிரிப்பா இருக்கும். ஏன்னா நம்ம இருக்கிற நிலைமைக்கும் கர்த்தர் பேசுறதுக்கு என்னவே இல்லை, சம்மந்தமே இல்லையே. நம்மளை ஆண்டவர் எப்படி இப்படியெல்லாம் ஆசீர்வதிக்க போற, இதெல்லாம் எப்போ நடக்க போகுதுன்னு நினைச்சேன். ஆனால் இன்னைக்கு நான் சொல்றேன், அதுல நிறைய வார்த்தைகள் ஆல்ரெடி கர்த்தர் நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். ஆல்ரெடி ஆண்டவர் நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். எதையுமே நான் இன்னைக்கு ஊழியத்தில் நான் சொல்லுவேன், தேடி போகல, ஆனால் என்ன தேடி வந்தது நிறையா வந்திருக்கு. நிறைய விஷயங்கள் தேடி போக கர்த்தர் விடலை, என்னை தேடி வர கர்த்தர் செஞ்சிருக்கிறார். ஊழியத்தில் கர்த்தர் அதை நடக்கிறத பார்க்க வச்சிருக்கிறார். நான் சொல்றேன், கற்பனைக்கு மேல கர்த்தர் பேசுவார், விசுவாசிச்சா அதை செஞ்சு காட்டுவாருங்கிறேன். உங்க வாழ்க்கையில உயர்வை பத்தி கர்த்தர் பேசும்போது சந்தேகப்படக்கூடாது, யாருக்கோ பேசுறாங்கன்னு நினைக்க கூடாது, சிரிக்க கூடாது. கர்த்தர் சொன்னால் செய்வார்னு நம்புனா தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. இப்ப இருக்கிற மாதிரி உங்க நிலைமை இருக்க போவது கிடையாது. 1000 மடங்கு கர்த்தர் உயர்த்துவார். தேவன் ஒரு மனுஷனை உயர்த்தும் போது பூமி தாங்காதுன்னு சொல்றேன். கர்த்தர் ஆசீர்வச்சா, கர்த்தர் உயர்த்தினா, அது போல ஒருத்தரும் ஒரு உலக மனுஷன் ஒருத்தரை உயர்த்தி வச்சு கொண்டாடுறான், உயர்த்தி வச்சு அவன் பாராட்டுறான். ஆனா தேவன் ஒருவனை உயர்த்தணும்னு நினைச்சிட்டாருன்னா அந்த உயர்வை நீங்க கனவுல கூட நினைச்சு பார்த்துருக்க மாட்டீங்க. இந்த மோசேட்ட ஆண்டவர் பேசுற, நான் அவனை உயர்த்துறேன். எங்க உயர்த்திட்டாருன்னா, பார்வோன் ஆபீஸ்க்குள்ள விட்டாலே உயர்வு இப்ப இருக்கிற நிலைமைக்கு. ஆனா சொல்றாரு, பார்வோனுக்கு நீ தேவனாயிரும், அவன் உன்கிட்ட கெஞ்சுற நாள் வருங்கிறாரு. நீ யாரெல்லாம் பெரிய ஆளா பார்த்தியோ அவன் நீ ஒரு வார்த்தை சொல்ல மாட்டியான்னு உன்னை கூப்பிடுற நாள் வரும், உன்னை கூப்பிட்டு விடுவான். மோசே வந்து எனக்காக பேச சொல்லுன்றார். பார்வோன் கேட்கிறாரு, அவ்வளோ சர்வாதிகாரியா 40 வருஷம் பார்த்து வளர்ந்த மோசேக்கு இப்ப எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க. பார்வோனுக்கே நான் சொன்னாதான் அற்புதம் நடக்கும். பார்வோனுடைய வல்லமையினால் ஒன்றும் செய்ய முடியல, பணபலத்தால் ஒன்றும் செய்ய முடியல, இராணுவத்தால் ஒன்றும் செய்ய முடியல. மோசேயின் தேவன் அற்புதங்களை செய்கிறார். மோசேட்ட கர்த்தர் சொல்றாரு, உன்னோடு கூட இருந்து நான் செய்யும் காரியம் எப்படி இருக்கும்? பயங்கரமா இருக்குன்றார். பயங்கரமான கிரியைகளை கர்த்தர் செய்தார். நான் சொல்றேன், ஒரு நாளும் உங்களை நீங்க மட்டுப்படுத்திடாதீங்க. கர்த்தர் உங்களோடு இருந்தா எண்ணி பார்க்க முடியாத, நினைத்து பார்த்திராத உயரங்களிலே கர்த்தர் உங்களை வைப்பார்.